ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
This is Prasitya Vijay.
So இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரசித்தியா ரோமாலாம் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு திருச்சியிலேருந்து நாங்கள் ஈரோடு வந்து 2 டேஸ் ஆச்சுங்க. என்னன்னா ஒரு முக்கியமான விசேஷம், ஒரு எங்களோட ஓல்டு மெமரிஸை ரீவைண்ட் பண்ணுற மாதிரி ஒரு விசேஷம். எங்கள் தாத்தா வீட்டை ரெனோவேட் பண்ணி கிரகப்பிரவேசம் மாதிரி பண்ண போகிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோங்க. நிறைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எனக்கு ஈரோட்டில் சுற்றி சுற்றி இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் அந்த வீடு. இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு 90 வருஷத்தோட வீடு எப்படி இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து ஈரோடு போகிறோம். எல்லாரும் ஃபேமிலியாக. நான் ஒரு Function நடக்க போகுது.
எத்தனை மாதம் தெரியுமா ஆச்சு ஈரோடு போய் சொல்லு?
போன திருவிழாக்கு போனது தானே, அவ்வளோதானா?
3 மந்த்ஸ் ஆச்சு. ஏப்ரல் மாதம் போனோம். ஆமாம் ஆமாம், 3 மாதம் ஆச்சு, 90 டேஸ் ஆச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு போனோம்.
அதுக்கப்புறம் ஈரோடு இப்போ தான் போகிறோம்.
ஆமாம், ரோமா வந்து ஸ்கூலுக்கு போகிறா. அவ கிளாஸ் மிஸ்ட சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப சின்சியர் கேர்ள்.
ஆமாம், லீவ் போட மாட்டேன்டா தெரியுமா ரோமா, நான் லீவெல்லாம் போட மாட்டேன் என் கிளாஸ்.
அவங்க மேம் வீட்டில் தான் தங்க போறா.
சரி, யார் வீட்டுக்கு போகிற? யார் வீட்டுக்கு போகிறேன் சொல்லேன்னா மிஸ் வீட்டில் விட்டுருவேன்.
அவங்க மேம் வீட்டுக்கு யூனிஃபார்ம்லாம் எடுத்து ஸ்டைவில் அவங்க அக்காவுக்கு
சரி கண்ணு, அழுவாத. யார் வீட்டுக்கு போகிற ஈரோட்டில்? பிரசித்தியா எங்கே? அப்பப்போ இது ஸ்கூலுன்னா கொஞ்சம் கிறுக்காயிருது.
அவ கொஞ்சம் ட்ராக் பிடிச்சிக்கிச்சு. ஸோ அதுதான், எல்லாம் கிளம்புறோம்.
கிளம்புங்க. பிரசித்தியா வந்து இன்னும் ஸ்கூல்லேருந்து வரல, என் தம்பி கூப்பிட போயிருக்கான். மேலே அவங்களாம் கிளம்பிட்டு இருக்காங்க. சரசு, ரோமா, எங்கள் அம்மா. நான் காரை வந்து அப்படியே மேலோட்டமாக க்ளீனப் பண்ண வந்திருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே அவுட்டோரில் இருக்குல்ல, அப்பார்ட்மெண்ட்ஸே இருந்தாலும் சுற்றி வந்து மண்ணு படும். அதனால் அப்பப்போ பிளாக்காக ஆயிரும். ஓரளவுக்கு டச் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ரொம்ப கன்றாவியாக இருக்கும். அதனால் வந்து வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி க்ளீனப் பண்ணிடுவேன், வண்டி டிரைவர் வரதுக்கு முன்னாடி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு. நம்ம ஆளுங்க எல்லாமே பிஸியாக இருக்க காரணத்தினால அவங்க வராங்க துறையூர்லேருந்து. அவங்க வரதுக்குள்ளே இப்போ க்ளீனப் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 5 o'clock கிளம்பலாம், கரெக்டாக இருக்கும். போகிற வழியில 2-3 பிளான்ஸ் இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணோம். அதனால தான் சீக்கிரம் தொடச்சிட்ருக்கேன். ரோமா, நீயே தலை சீவிக்குவியா? ஆ, அஞ்சலி பாப்பா மாதிரியே இருக்கியே நீ.
ரோமாக்கு மொட்டை போட போறதுனால அவ முடிய என்ன கந்தரகுலம் வேணா பண்ணிக்கன்னு நாங்க பர்மிஷன் கொடுத்துருக்கோம் இந்த ஒரு மாசத்துக்கு.
ஆமாம், நல்லா மண்டையை போட்டு நீவு நீவு நீவிட்டு இருக்கான் அந்த திருண்டு முடிய. சரசாசியில் பாருங்க, முட்டாளே முட்டாளே மூளை எல்லாம் முட்டாளே. ஏ, அந்த காஞ்சனா படத்தில்
கண்டிப்பா எனக்கு மூளை இருந்தா நான் ஏன் உங்களுக்கு கல்யாணம் பண்ண போறேன் சொல்லுங்க.
அது நான் சொல்லணும். ஏதோ ஒரு ஞாபகத்தில் உனக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். எனிவேஸ் 2 பேரும் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நோ அதர் கோ. அப்போ தான் ரோமா வரணும்னு இருக்குது. கூப்பிட்றாங்க கண்ணு, டான்ஸ் அப்புறமேட்டு ஆடிக்காட்டு ஆடிக்காட்டு. என்ன பாட்டுது? ஆ, ரோமா பாருங்கள், நல்லா விளையாண்டுட்டு இருந்தா. தலை குளிச்சா, காலைல சீக்கிரம் எந்திரிச்சிட்டா 8 மணிக்கெல்லாம். அதனால் டயர்டில் அப்படியே கையை சுப்பிட்டு படுத்துட்டா. பிரசித்தியாவோட கதை என்னன்னு பாருங்கள், 5 மணி ஆயிடுச்சு, இன்னும் அவளை காணோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்னு என் தம்பி கூட போய் ஜாலியாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கான். Saraswathi, are you ready?
I'm ready.
எப்பயுமே எங்கே கிளம்புனாலும் ரொம்ப டிலே பண்ணுற சரஸ்வதி இந்த டைம் பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்காங்க. உச்சி கொட்டுற அளவுக்கு பண்ணிட்டியம்மா.
பர்ஃபெக்ட் ஒய்ஃப் ஆயிட்டா.
எல்லாமே பேக்கும் பண்ணிட்டா.
பர்ஃபெக்ட் ஒய்ஃப் ஆயிட்டா.
பர்ஃபெக்ட் வைஸ் ஃபார்
ஏன்னா அவளே என்னை எழுப்புற அளவுக்கு வந்துடுவா.
வாவ். பிரசித்தி என்னென்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட?
நான் வந்து பாவ் பஜ்ஜியும் தைபுரியும்.
பிரசித்தி ஏதோ காம்படிஷனில் சேர்ந்துருக்காங்க, அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்களாம்.
லிங்காஷ்டகம்.
சொல்லு கண்ணு.
பிரம்ம முராரி சுராசித்தலிங்க நிர்மல பாஷித்த சோபித்தலிங்க ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதா சிவலிங்கம் தேவமுனி பிரவதாசித்தலிங்கம் காமதகன.
இதுக்கான மீனிங்லாம் தெரியுமா உனக்கு? மீனிங்லாம் தெரியாது, ஆனால் ப்ரேயர் படிக்கணும். பிரசித்தியாட்ட இருக்க ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, எந்த காம்படிஷன் வச்சாலும் வாண்டடாக நானும் ரவுடி நானும் ரவுடின்னு எல்லாத்துலேயும் போய் சேர்ந்துருவா. அந்த மாதிரி ஏதோ ஒரு சான்ஸ்கிரிட் காம்படிஷன் சேர்ந்துருக்கா.
சான்ஸ்கிரிட் இல்ல, லிங்காஷ்டகம்.
சரி, எங்கள் அம்மாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
காமதகன.
கட்லெட் மசாலா, பாவ் பாஜி. சரஸ்வதி எந்திரிங்க.
ஒரு பிள்ளைங்க உக்காந்துருக்கேன் விட்டுட்டு இப்படி சாப்பிட்றீங்களே,
அதை கால் மேலே கால் போட்டு.
ஒரு நியாயம் இதெல்லாம்.
பிரசித்தியாவை பார்த்து எங்கள் அம்மா ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா பிரசனா ஷாக் ஆகிட்டான். ஏன்னா 2 மினிட்ஸில் ஸ்கூல்லேருந்து இப்படி தான் வந்தா
1 மினிட்ல
பிரசன்னா செல்ல பேர் வச்சிருக்கான். என்ன பேரு? பிரசன்னா செல்ல பேர் வச்சிருக்கான். பிரசித்தாக்கு என்ன பேரு? Gym baby.
ஜிம்பாய்.
ஜிம் பாய்னு பேர் வச்சிருக்கா. இப்படின்றதுக்குள்ள இப்படி ரெடி ஆகிட்டா. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் அம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தாங்க. அவ ஒரு ஐடியா காம்பினேஷனில் வேற ட்ரெஸ் போட்டால் செமையாக இருந்துச்சு. என்ன சிக்கல்னா, வண்டியில் 4 பேர் ட்ராவல் பண்ணுறதுனால இடம் கொஞ்சம் அன்கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்போதான் தோணுது பேசாமல் 7 சீட்டர் கார் வாங்கியிருக்கலாமேன்னு.
ஆமா,
நீங்க பேசாம ஒரு லாரி வாங்கி இருந்திருக்கலாம், நாங்க படுத்து
இல்ல 7 சீட் வாங்கிருக்கேன்.
ஃபோர்த் அர்பேனியா வாங்கியிருக்கலாம்.
தூங்கிருப்போம்.
ஃபோர்த் அர்பேனியா.
7 சீட்டே
7 சீட்டர் வாங்கியிருக்கலாம். இப்போ யோசிக்கிறேன். சரி, காலத்தின் கட்டாயம், அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிக்கலாம்.
குட்டி.
பாதி ரூட்டில் இருக்கோம் பெட்ரோல் பங்க்கில். ரொம்ப ஸ்லோவாக அப்படியே பேசிட்டே ட்ராவல் பண்ணுறோம். வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 10:30 ஆயிரும் போல். பிரேக்கில் வந்து கருப்பட்டி காஃபியில் டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் நிப்பாட்டிட்டோம். ஏன்னா அந்த நேரம் எதுவுமே சாப்பிடல, வெளில போயிட்டு அப்படியே வந்தாங்க. நாங்களும் டீ சாப்பிடல. நான் வந்து டோட்டலாக ஒயிட் சுகர் விட்டுட்டேன், ஸ்வீட்ஸ் விட்டுட்டேன். அதனால் பிளாக் டீ வித் கருப்பட்டி அதான் குடிச்சிட்ருக்கேன். 3 டேஸாக அதை ஃபாலோ பண்ணுறேன். உடம்பை குறைக்கிறேன். 6 pack coming soon. எங்கள் வீட்டில் பால் வாங்குறதே கம்மியாயிருச்சு. டீ தூள் வாங்குறதும் காப்பி தூள் வாங்குறதும் கம்மி பண்ணிட்டோம். சுகர் வாங்குறதே இல்லை, வாங்கினாலும் யூஸ் பண்ணுறதில்லை. உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம்.
நாமக்கல்ல ஒரு பிரேக் எடுத்துட்டு கௌதம் ஹோட்டலில் டின்னர் சாப்பிட்டேன். எப்படி மம்மி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. மயில் தான் நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சாம்மா. எல்லாமே சைட் டிஷ்ஷு, பரோட்டா, பீச்சு, கலக்கி எல்லாமே அட்டகாசமாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக டிரைவ் டு ஈரோடு தான். இனிமேல் நான் ஸ்டாப்பாக அப்படியே போக வேண்டியதான், எங்கேயும் பிரேக் கிடையாது.
The next day.
Good morning. Erode வந்து ரீச் ஆகிட்டோம். நைட்டு வரத்துக்கே ஒரு 10:30 11 ஆயிடுச்சு. அப்படியே வந்து பேசிட்டு தூங்குறதுக்கு 12, 12:30க்கு தூங்கிட்டோம். என்ன விஷயம்னா, லாஸ்ட் ஒரு 20 டேஸாக பெல்லி ஃபேட்டை லூஸ் பண்ணணும், வெயிட்டை கொஞ்சம் லாஸ் பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும்னு முடிவு பண்ணி அப்பார்ட்மெண்ட்ஸ் நண்பர்களோடு சேர்ந்து தினைக்கும் 6 to 7 walk போயிட்டுருக்கோம். அதை ஒன்ஸ் பிரேக் எடுத்தோம்னா அப்படியே பிரேக் ஆயிரும். நம்ம எந்த ஊருக்கு எங்கே போனாலும் அதை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். இன்றைக்கி நம்ம ஈரோடு வந்திருக்கோம். இருந்தாலும் நம்ம வாக்கிங் போகணும்னு சொல்லிட்டு இங்கே காலையில் எந்திரிச்சு கரெக்டாக நடந்துகிட்ருக்கேன். சின்சியராக ஃபாலோ பண்ணால் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணலாம். டெஃபினட்டாக அந்த டைம் வந்து நான் பெல்லியை லூஸ் பண்ண போகிறேன், ஃபேட்டை கொஞ்சம் லாஸ் பண்ண போகிறேன், வெயிட்டையும் கொஞ்சம் கன்ஸ்டெயின் பண்ணி ஃபிசிக்கலாக ஃபிட் ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கான முயற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக பூஸ்டப் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா டபக்குன்னு பண்ணக்கூடாது, கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணாதான் நம்ம உடம்பும் அதுக்கு அடாப்ட் ஆகும். ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்டேட் ஆகி இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஜிம்லேயும் கேட்டிருக்கேன், ஜிம் ஒர்க் அவுட்ஸும் பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து மேபி இந்த மந்தில் ஜாயின் பண்ணுவேன், இல்லை நெக்ஸ்ட் மந்தில் ஜாயின் பண்ணுவேன். அதுதான் போயிட்டு இப்போ காஃபி ஒரு நாளைக்கு 4 காஃபி குடிப்பேன். இப்போ காஃபியே குடிக்கிறதில்ல, சுகர் ஸ்வீட் எதுவுமே சாப்பிட்றதில்ல. இந்த 4 டேஸ் ஆகுது. இப்போ போய் ஒரு க்ரீன் டீ இல்லைன்னா லெமன் டீ, ஒரு பிளாக் டீ குடிச்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகும். நல்லா ஒரு 1 ஹவர் வாக் பண்ணோம், செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அப்படியே ஒரு லெமன் டீயை சாப்பிட்டு பேலன்ஸை கண்டினியூ பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம். போக 2 கிலோமீட்டர், வர 2 கிலோமீட்டர், மொத்தம் 4 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். எப்போயுமே திருச்சியிலேருந்து ஈரோடு வந்தாங்கன்னா ஐயப்ப விலாஸ் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ண மாட்டேன். லாஸ்ட்டு டைம்லாம் வந்தப்போ மண்டே டியூஸ்டேன்னு சாப்பிடாத நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி சண்டேவாக சிக்கியிருக்கு. காலையில் போய் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மெயின் கோர்ஸ் கம்மியாகவும் சைட் டிஷ் அதிகமாகவும் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் கிளம்ப போகிறேன். ஐயப்ப விலாஸ் ஆசை ஆசையாக சாப்பிட வந்தால் கிரில் கேட்டு பூட்டி இருந்துச்சு. என்னடா நம்ம வந்த நேரம் நம்மளுக்கு வந்த சோதனை கிரில் கேட்டு மூடி இருக்குன்னு பார்த்தா பக்கத்தில் பேங்க் ஆஃப் பரோடா இருக்கா, அதுக்கு மாடியில் மாற்றிட்டாங்களாம். முதல்ல இங்கே இருந்துச்சு கடை. இந்த இடத்துல ஒரு சின்ன கடையாக இருந்துச்சு. லைனில் நின்று சாப்பிட ஒரு 10-15 பேர் தான் உட்கார முடியும். அதுக்கப்புறமேட்டு ரொம்ப வருஷமாக இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் மாற்றிருப்பாங்க போல். எப்போ மாற்றிருக்காங்க அதெல்லாம் போடலையோ. 10 கடை தள்ளியான். இங்கேருந்து 10 கடை தள்ளி பேங்க் ஆஃப் பரோடா கிட்ட இந்த சந்துக்குள்ளேயே மெயின் ரோட்லையா? அந்த சந்துக்குள்ள இல்லையாமா, மெயின் ரோட்ல இருக்கு. நான் கடையை பார்த்துட்டேன். அந்த ரோட்ல வந்து காரு பார்க்கிங்கு இதெல்லாம் வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்றதுனால இங்கே மாற்றிட்டாங்க போல, பெரிய ஹோட்டல் மாதிரி. இல்லை எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னன்னா, நான் ஒரு 10வது படிக்கிறப்பயோ இல்லை பாலிடெக்னிக் ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்பயோ ஒரு தடவை சாப்பிட வந்துட்டேன். பாக்கெட்டில் பணம் இருக்குன்னு நினச்சிட்டு பார்த்தா பணம் இருந்துச்சு, கம்மியாக இருந்துச்சு. ஒரு பீஸ் வைப்பாங்க, ஒரு பீஸ் சின்ன பீஸ்ன்னு நினச்சி 2 பீஸ் வச்சாங்களா, சரி சின்ன பீஸ்னால 2 பீஸ் வைக்கிறாங்கன்னு நினச்சி நான் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா 150 தான் என்கிட்ட இருந்துச்சு, 250 பில்லு வந்துச்சு. நான் போய் ஏங்க பணம் இல்லைங்க, அப்போ ஜிபேலாம் ஒன்றுமே கிடையாது சொன்னேன், விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பணம் கொடுத்தேன். எனக்கு இன்னும் அதை ஞாபகம் இருக்குது. அவ்வளோதான்.
நாட்டுக்கோழி கொடுங்க.
ஏன்டா சாப்பிட்றா?
எனக்கு நாட்டுக்கோழி எனக்கு வேணாம்.
இல்லைடா பீஸா கூட சாப்பிடு.
நாட்டுக்கோழி கொடுங்க.
நாட்டுக்கோழி எடுத்துருவா, நாட்டுக்கோழி எடுத்துருவா, குழம்பு எடுத்துருவா.
ஓகே,
ஒரு நைஸ் ஒன்று வேணும்.
காலையில் ஐயப்ப விலாஸில் எந்தெந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் நம்ம சாப்பிட முடியாதோ அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் தேடி தேடி சாப்பிட்டேன். லைக் ஹார்ட், கிட்னி இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு செய்ய மாட்டோம். அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் சாப்பிட்டு நல்ல ஒரு பிரேக் எடுத்து இத்திலூண்டு பிரியாணி,
ஆனா மட்டன் கடையில கூட நான் அந்த ஹார்ட் எல்லாம் கேள்விப்பட்டது இல்லையே.
அதனால தான் அங்கே போய் வாங்கி சாப்பிட்டேன். இத்திலூண்டு ஃபுட்டு என் பொண்டாட்டி அதுவும் பிரியாணி செமையாக செஞ்சுருக்கான்றதுக்காண்டி லைட்டாக டேஸ்ட் பண்ணேன்.
ம்
அப்புறம் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறப்போ, ஒரு ஃபிட்னஸ் கோச்சிட்ட பேசுகிறப்போ ஒன்று சொன்னார், நீங்கள் ரொம்ப அவாய்டெல்லாம் பண்ணாதீங்க, ஆசை இருந்தால் லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க, ஹெவியாக சாப்பிடாதீங்கன்னாரு.
ம்
ஏன்னா அது கரெக்டு தானே.
ம் சீட் மீல் இருக்கணும்.
டெம்ட்டை வச்சு இல்லை இல்லை ட்ரீட்மெண்ட்டில் உனக்கு ரொம்ப டெம்ட்டாக இருக்கும்.
ம்
அந்த இடத்துல நீ சாப்பிடாம இருந்தால் அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ம்
அதை நீங்கள் அப்படி வளர்த்திக்காதீங்க, இவ்வளோ சாப்பிடாம இவ்வளோ சாப்பிடுங்கன்னாரு.
ம்
அதனால் அந்த இதை கொஞ்சம் அப்படியே ஒரு இன்டேக் எடுத்தேன்.
ம்
இந்த தயிரை நான் சாப்பிடவே இல்லை, ஒயிட்டை நான் சேர்த்திக்கல, பட் சாப்பாடு சேர்த்திக்கிட்டேன்.
ஓகே.
That's the concept. Nice biryani.
தயிர் தட்டில் தானா வந்து உட்காந்துருச்சு.
ஆனால் நீங்கள் தெரியாமல் கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நான் சாப்பிடல. என்னன்னா என் பொண்டாட்டி மட்டன் பிரியாணி மாதிரியே ஒரு காளான் பிரியாணி சீரக சம்பா சூப்பராக செஞ்சுருக்கா.
எஸ், டேஸ்டாக இருந்தது இன்னைக்கு.
அதை தான் நான் சாப்பிட்டுருக்கேன். என்னமோ அதிசயமாக எனக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இப்படிலாம் பேசுனீங்கன்னா வீட்டில் செஞ்சு தர மாட்டேன்.
வேண்டாம் வேண்டாம்,
போங்கப்பா. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் டயட்டு எல்லாம் 7 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்ருவோம். இங்கே வந்தோடனே எங்களுக்கு வந்து ஈரோடில் வந்து என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டமோ அது வாங்கி சாப்பிடணும்னு ஒரு ஆர்வம். என் வீட்டுக்காரர் காலையில் போயிட்டு வந்துட்டாரு.
எப்போ வந்தாலும் சாப்பிடுவோம்.
எனக்கு நிலா ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப பிடிக்கும். பட் இன்னைக்கு கடையில் ஆனால் கிடச்ச ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸு சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்தது எல்லாமே.
சூப்பராக இருக்கா? நிலா ஃபாஸ்ட் ஃபுட்டில் ஒரு தந்தூரி லெக்கு மட்டும் கிடச்சிது, அதை சாப்பிடுங்க. வேணாமா? ஏன்
போதுமா?
அம்மா நூடுல்ஸ் மட்டும்
ஏன்?
ஏன்
நான் இந்த சிக்கன்.
வயிறு ஃபில் ஆயிடுச்சா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
ஈரோடு வந்தாலே இந்த மாதிரி ஹோட்டலில் தேடி தேடி சாப்பிட்றது தான் வேலை.
60 ரூபா தான் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் தான் சூப்பராக இருக்கும்.
The next morning.
எல்லாரும் எங்களுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாங்க.
3 மணிக்கு ஒரு பேட்ச்சு, 8 மணிக்கு ஒரு பேட்ச்சு, நீங்கள் தான் கடைசி ஃபைனல் பேட்ச்சு 10 மணி, லேட் கமர் பேட்ச்சு.
8 மணிக்கு ஒரு பேட்ச், 10 மணி, ஒரு மணி நேரம் தான்.
நீங்கள் எங்களை நினச்சி பெருமை பண்ணோம். நாங்களாம் எந்திரிக்கிறதே 10 மணி, கிளம்பி 10 மணிக்கெல்லாம் ரெடியாக இருக்கோம்னு நினச்சி பெருமை பண்ணணும்.
அதுவுமே இன்னைக்கு எங்க அப்பா தான் லேட் பண்ணியிருக்காரு.
மேய்க்கிறது எருமை, மேய்க்கிறது எருமை, அதில் பெருமை.
அவர் குளிக்காம வந்து முத்துக்கு பிடிச்சிருக்குன்னு போய் சொல்லிட்டு இருந்திருக்காரு.
இன்னைக்கு என்ன கிழமை? திங்களா?
மண்டே மண்டே ஃபங்க்ஷன் டே. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? சரி கிளம்புங்க, எல்லாம் க்யூட்டாக ரெடி ஆகிட்டாங்க, க்யூட் கேர்ள்ஸ். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, நான் பிறந்து வளர்ந்த வீடு, எங்கள் தாத்தா பாட்டி வீடு, எங்கள் அம்மாவோட அப்பா வீடுங்க. அது ஒரு 90 இயர்ஸ் ஓல்டு ஒரு ஹவுஸ்.
ஓ,
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஜென்ரேஷன் அங்கே வந்து தலைமுறை தலைமுறையாக இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து எங்கள் மாமா அந்த வீட்டை ரெனோவேட் பண்ணி ஒரு கணபதி ஹோமம் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அந்த வெஞ்சர்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஏதோ செட்டப் பண்ணியிருக்காங்க ரெனோவேட் பண்ணி. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஒரு நல்ல விசேஷமான நாள். அங்கே போகணும்னு நினச்சேன், பட் க்ரௌட் அதிகமாக இருக்குன்றதுனால நான் போக முடியல. முருகன் நம்மளை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு முருகனை மனசார இங்கேருந்தே ப்ரே பண்ணால் முருகன் நம்மளுக்கு எல்லா அருளையும் கொடுப்பாங்க.
அப்படியா?
உங்களுக்கும் சேர்த்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது சுற்றி சுற்றி.
ஆக்சுவலி அவங்க எத்தனை குழந்தைங்க அவங்களுக்கு?
அப்புறம் பிரசித்தியாவும் அங்கதான் பிறந்தா.
8
ஆ ஆமாம், பிரசித்தியா ஃபஸ்ட்டு அங்கே தான் கூட்டிகிட்டு போனோம்.
பிரசித்தியாவே ஃபர்ஸ்ட் அங்கதானே கூட்டு போனோம்.
இந்த மாதிரி நிறையா மெமரிஸ் இருக்குது எங்களுக்கு ஈரோட்டுக்கு.
8 மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை 8 குழந்தைங்க இருக்காங்க.
எங்கள் தாத்தாவோட பிறந்தவங்கள சொல்கிறாங்க. நிறையா மெமரிஸ் இருக்குது அந்த வீட்டில். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது, அந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னுலாம் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். சூப்பராக ரெனோவேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. போய் பார்ப்போம். நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். கிளம்பிட்டோங்க. ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4:30 பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுருந்தாங்க. எங்கள் மாமா, அத்தை, பசங்க எல்லாமே போயிட்டாங்க. எங்கள் அம்மாவும் கூட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி, தாத்தா, பாட்டியெல்லாம் வந்து 8 மணிக்கு போனாங்க. ஃபைனலாக நாங்கள் எந்திரிச்சதே 8:30 மணிக்கு தான். எழுப்பி விட்டு எந்திரிச்சு வாங்கன்னு போனாங்க. மணி இப்போ 10 ஆயிடுச்சு.
நான் தான் உங்களை எழுப்பி விட்டேன்.
எஸ், எனக்கு வந்து கொஞ்சம் கீழே படுத்தனால ஸ்பைனல் இஷ்யூ மாதிரி முதுகு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. 4 நாளாக அப்படி இருந்துகிட்ருக்கு. அது என்னென்னு போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணணும்.
வித்தியாசமா இருக்கு எனக்கு வழிலாம்.
ஆமாம், வித்தியாச வித்தியாசமாக வருது. இப்போ பாபநாசம் மாதிரி இந்த ஸ்கூட்டியில் 4 பேர்த்த ஏற்றிக்கிட்டு ஏழு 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 கிளம்ப போகிறோம். அந்த வீட்டை போய் எப்படி ரெனோவேட் பண்ணிக்காங்களோ உங்களோட வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
அந்த பாட்டு போட்டவங்க உங்களை மதிக்கவே மாட்டாங்க.
தொடர்ந்து, ஏன்னா அவ்வளோ தப்பாக பாடிட்டேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சரசாங்க சாப்பாடு இருக்குமா?
இல்லைனாலும் ஏதாவது ஒரு பக்கம் வாங்கி கொடுத்துருவீங்களா? வாங்க.
சரி, வாங்கி கொடுத்துறேன். நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until it's me Vijay.
This is President.
Roma Vijay தான் ரொம்ப இருக்கிறதுல க்யூட்டாக இருக்காங்க.
That's cutie pie.
நான் கியூட் இல்லையா?
நீயும் க்யூட்டு தான். இன்றைக்கே நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு back to Trichy. Take care, bye bye, love you all partners.
சொல்லிருக்கீங்க.